الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد والفرقان المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله arrahman الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. இன்று நாம் பேசுகின்ற தலைப்பு குழந்தை இல்லாததற்கு உண்டான தீர்வு. மார்க்கத்திலே ஷரியத் குழந்தை உள்ளவர்களுக்கு எப்படி குழந்தை வளர்க்க வேண்டும் என்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அதே போன்று குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிறப்பதற்கு உண்டான வழிகளையும் சொல்லித் தருகிறது. அதைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தாலா மனிதனுக்கு செய்த ஏராளமான அருட்கொடைகளில் மிகப்பெரிய அருட்கொடை என்னவென்று சொன்னால் குழந்தை செல்வங்கள், குழந்தை பாக்கியம். காரணம், இதுதான் உயர்ந்த அருட்கொடையாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னை ஆணாகவும் ஒரு பெண் தன்னை முழுமையான பெண்ணாக நிரூபிப்பதற்கு இந்த ஒரு வழி சிறந்த வழியாக இருப்பதன் காரணமாக இன்று அந்த குழந்தை பாக்கியத்தை பெரிதாக பேசப்படுகிறது. அதற்காக எத்தனை லட்சங்கள் செலவு செய்தாலும் குழந்தை எப்படியாவது பெற்று ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்கு இன்று சமூகம் இருக்கிறது. நான் இரண்டு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, யார் குழந்தை பெற்றார்களோ அவர்களுக்கு, யார் குழந்தை பெறவில்லையோ அவர்களுக்கு. குழந்தை பெற்றவர்கள் அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் என்று நன்றி செலுத்த வேண்டும். அந்த குழந்தையை ஒழுங்கான முறையில் யார் குழந்தையை கொடுத்தாரோ அந்த அல்லாஹ்வுக்காக வளர்க்க வேண்டும். அவனை பற்றி நினைக்கக்கூடிய வழிகளை உண்டாக்க வேண்டும். இரண்டாவது, குழந்தை யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களை பார்த்து குழந்தை உள்ளவர்கள் என்றும் ஏளனமாக பேசக்கூடாது, கேவலமாக பேசக்கூடாது. இன்று நாம் பார்க்கின்றோம், ஒரு பெண்ணுக்கு திருமணமாக ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது, குழந்தை இல்லை என்று சொன்னார். அவரை மூக்கு வைத்து காது வைத்து தவறான முறையில் அவருடைய காதுகளில் விழுகின்றதை போல, இவள் ஆணே இல்லை, இவன் ஆணே இல்லை, இவன் பெண்ணே இல்லை என்பதை போல சமூகம் சித்தரிக்கிறது. யாரெல்லாம் இப்படி குறை சொல்லுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வை குறை சொல்லுகிறார். காரணம், குழந்தையை கொடுத்தவனும் அவன் தான், குழந்தை கொடுக்காதவனும் அவன், குழந்தையை தடுப்பதும் அவன் தான். எனவே நீங்கள் இந்த பெண்ணை குறை குழந்தை குறை சொன்னால், இந்த குறை சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வை குறை சொல்வதற்கு சமமாக இருக்கிறது. அதனால நாம் நபிமார்களை பார்க்கின்றோம். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறகு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு தொண்ணூறு வயதிலே குழந்தை பிறகு. இது உண்மையிலேயே நோயாக கேவலமாக இருந்திருந்தால் அல்லாஹ் தன் நபிமார்களுக்கு அதை கொடுத்திருக்க மாட்டார் என்பது தெரிகிறது. எனவே இன்னும் ஒரு சில சமூகம் இருக்கிறார்கள், ஆண் குழந்தை பெற்றுவிட்டால் பெண் பிள்ளையை கேவலமாக நினைக்கிறார்கள், பெண் பிள்ளை பிறந்து விட்டால் வருத்தப்படுகிறார்கள். யாருக்காவது தொடர்ந்து ஆண் இல்லாமல் பெண் குழந்தை இருந்தால் அவர்களை ஏளனமாக பேசுகின்றார்கள். நபிமார்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் தாலா அவனுக்கு எல்லாமே பெண் குழந்தையாகத்தான் தந்திருக்கிறான்.
அப்படியும் சில நபிமார்கள் இருக்கின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆண் குழந்தையாக இருக்கிறது. எனவே பெருமானார் அவருக்கு ஆணும் இருக்கிறது, பெண்ணும் இருக்கிறது. இரண்டும் கொடுத்தது அல்லாஹ்வுடைய பாக்கியம். எனவே அல்லாஹ் யாருக்கு எதை தருகிறானோ அவருக்கு அதை தருவான். எனவே யாருக்காவது குழந்தை பிறக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் இடம் முடங்கிவிட வேண்டாம். நம் வாழ்நாளில் நமக்கு குழந்தை பிறக்காது என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டால் மருந்து மாத்திரைகள் எதுவும் கிடையாது, வயது வித்தியாசங்கள் கிடையாது. அல்லாஹ் சக்திப்பட்டவன். எல்லா டாக்டருக்கு மேல, எல்லா மருந்துக்கு மேல அல்லாஹ்வுடைய சக்தி என்று ஒன்று இருக்கிறது. அவன் மேல் நம்பிக்கை வைங்கள். முதலில் குழந்தை பிறக்காதவர்கள் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக இருக்க வேண்டும். பிரியத்தின் வெளிப்பாடுதான் குழந்தை. நீங்கள் துக்கமாக கவலையாக இருக்கின்ற நிலைமையில் சேருகின்ற பொழுது அல்லாஹ் அதன் மூலமாக குழந்தை கொடுப்பானா என்று தெரியவில்லை. சந்தோஷமான நிலையில், பிரியமான நிலைமையில் அந்யோன்யமாக நீங்கள் ஒன்று சேர வேண்டும். நோன்பு வைக்க வேண்டும். யார் குழந்தை இல்லையோ அந்த பெற்றோர்கள் அல்லாஹ்விடத்தில் நோன்பு, அதற்காக நோன்பு வைக்க வேண்டும். எத்தனையோ காரியங்களுக்கு அல்லாஹ் நோன்பைத்தான் குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். நீங்கள் நோன்பு வைங்கள், உங்களுக்கு பயன் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அதனால் நோன்பு வைக்க வேண்டும் அல்லது நேர்ச்சை வைக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே. அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் தயார் வைத்தார்கள். இன்னி நதர்து, நான் நேர்ச்சை செய்கிறேன் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நேர்ச்சைக்கு நல்ல பலன் கிடைக்கும். எனவே குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை யாராவது ஆதரவு வைக்க வேண்டும் என்றால் நாங்கள் இந்த காரியத்தை செய்ய இருக்கிறோம், அல்லாஹ் எங்களுக்கு குழந்தை தந்து விட்டால் நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் இதை செய்கிறோம் என்று நேர்ச்சை வையுங்கள். முதலாவது நோன்பு சிறந்த முறை முறை முறையாக இருக்கிறது. இரண்டாவது நேர்ச்சை சிறந்த முறையாக இருக்கிறது. அதே போன்று எப்பொழுது கணவன் மனைவி சேர்ந்தாலும் இரவு நேரங்களிலே இரண்டு ரக்காத் தொழுது விட்ட பிறகு அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பிறகு சேர வேண்டும். இது எங்கள் சக்திக்கு உட்பட்டது கிடையாது. யா அல்லாஹ், யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நீ விரும்பினால் தான் கிடைக்கும், உன் ஃபதுலுக்கு உட்பட்டதாக இருக்கிறது, எங்கள் சக்திக்கு இதில் எந்த சமாதானமும் கிடையாது என்று அல்லாஹ்விடத்தில் சரணடை. குறிப்பாக ஒவ்வொரு ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு பத்து தடவை யா பாரிஹு யா பாரிஹு யா பாரிஹு யா பாரிஹு என்று யார் குழந்தை இல்லாதவர்கள் ஓதிக்கொள்ளுகின்றார்களோ கண்டிப்பாக அல்லாஹ் அவருக்கு குழந்தை தர காத்திருக்கிறான். யா பாரிஹு என்று சொன்னாலே இல்லாததை கொண்டு வரக்கூடியவன் என்றார். எனவே அல்லாஹ்வுடைய பெயர்களில் முசவ்விர் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. ஓ, தோற்றம் இல்லாதவனுக்கு தோற்றம் தரக்கூடியவனே, குழந்தை இல்லாதவனுக்கு அழகி குழந்தை தரக்கூடியவனே என்ற அர்த்தம் இல்ல. யா முசவ்விர் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. யா பாரிஹு, குறிப்பாக இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இருந்தாலும் சரி ஒற்றைப்படையாக பதினோரு தடவை, அதில் குறிப்பாக ஜும்மாவுக்கு பிறகு ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது கண்டிப்பாக குழந்தை தர அல்லாஹ் காத்திருக்கிறான். குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கிறது, சூரத்து மரியம். அல்லாஹ் இதில் குழந்தைக்கென்றே யார் குழந்தையா அல்லாஹ் தஆலா அது மரியம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பிறந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லித் தருகின்றான். சூரத்துல் மரியமை யார் அதிகம் ஓதி வருகிறார்களோ குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். இன்னும் இலகுவாக யாரெல்லாம் ஆசைப்படுகின்றீர்களோ குர்ஆனிலே சூரத்து ஜாரியாத் என்று ஒரு சூரா இருக்கிறது. அதனுடைய ஆரம்ப ஆரியா ஆயத்துகள் வஸாரியாத்தி தர்வா ஃபல்ஹாமிலாத்தி விக்ரா ஃபல்ஜாரியாத்தி யுஸ்ரா ஃபல்முகஸ்ஸிமாத்தி அம்ரா இன்னமா தூஅதுன லஸாதிக் வ இன்ன தீன லவாகி என்று சொல்லுகின்ற இந்த ஆறு ஆயத்துகளையும் ஓதி ஒவ்வொரு பேச்சம்பழத்திலே சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். எனவே எவ்வளவு ஏராளமான முறைகள் இருந்தாலும் கூட நாம் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்க வேண்டும். குழந்தை இல்லாதவர்கள் மனசு தளர்ந்து விட வேண்டாம். அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கின்றான். எத்தனை குழந்தைகளை கேட்டாலும் அல்லாஹ் காத்திருக்கிறான். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் ருஜுவாக வேண்டும். ஏழைகளுக்கு சதகாக்கள் செய்து நம்முடைய எண்ணங்களில் இருக்கின்ற நீதிகளை வெளிப்படுத்துகின்ற பொழுது கண்டிப்பாக குறிப்பாக கணவன் மனைவிகள் சேருகின்ற அந்த குறிப்பிடப்பட்ட நேரங்கள் சஹர் நேரம் என்று சொல்லுகின்ற அதிகாலை நேரம், நிசப்தமான நேரங்களில் சேர்கின்ற பொழுது ஒற்றைப்படை இரவுகளிலே பிற இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து என்று சொல்லுகின்ற இந்த பிறைகளிலே சேருகின்ற பொழுது இரவு குறிப்பாக இரவுகளிலே வெள்ளிக்கிழமை இரவு, அதே போன்று திங்கள் இரவு, புதன் இரவு என்ற நல்ல இரவுகளிலே சேருகின்ற பொழுது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லித் தருவார்கள், இந்த உம்மத்திலே சில இரவுகள் இருக்கிறது, அதில் அல்லாஹ் தஆலா சந்ததி இல்லாத சந்ததிகளை தர காத்திருக்கிறான் என்று சொல்லுகின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒற்றைப்படை இரவுகள் மாதத்திலே முதல் பிறை, மாதத்திலே முதல் பிறை, இந்த பிறை. அதே போன்று ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஐந்து நின்றுவிட்ட பிறகு தொடங்குகின்ற அந்த முதல் நாட்கள் இதிலே சேர்க்கின்ற பொழுது குழந்தைகள் பிறப்பதற்கு சரியான நேரமாக இருக்கிறது. எல்லா சக்திகளும் இருந்தாலும் கூட நம்முடைய பழக்கத்திலே சொல்வார்கள், இந்த பழங்கள் சாப்பிட்டால் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாத்திற்கும் மேல் அல்லாஹ்வுடைய புகழ் என்று ஒன்று இருக்கிறது. எனவே நாம் யா காதிர் என்ற ஒரு வார்த்தையையும் சூரத்து ஜாரியாத்துடைய ஆரம்ப ஆறு ஆயத்துகளையும் சூரத்துல் மரியமையும் கண்டிப்பாக ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா குழந்தை தர காத்திருக்கின்றான். எனவே குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை இருக்கிறவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், கண்டிப்பாக தருவான். குழந்தை நபி அவர்கள் சொன்னார்கள், குழந்தை பெற்று தருகின்ற அந்த பெண் அவள் கொஞ்சம் அழகு இல்லாமல் குறைவாக இருந்தாலும் கருப்பு இனத்தை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் அவள் தான் சிறந்தவள், சிறந்த குழந்தை பெற்றுத் தராத பெண்ணை விட என்று சொன்னதின் அடிப்படையில் குழந்தை அல்லாஹ்வுடைய பாக்கியமாக இருக்கிறது. அதை தரக்கூடிய அந்த தாயும் சிறந்தவளாக இருக்கிறார் என்ற அடிப்படையில் நபி அவர்கள் ஹதீஜா நாயகியை அதிகமாக புகழ்ந்தது மற்ற எல்லா மனைவிமார்களை விட உம்மஹாத்துல் மூமினீன்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும், ஆயிஷா ரலியல்லாஹு எவ்வளவு திறமை இருந்தாலும் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு வாரிசை, சொந்த பந்தத்தை, குடும்பத்தை, குழந்தை பாக்கியத்தை தரவில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு மூலமாகவே தவிர மாரியத்தில் குப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர இந்த இருவரின் மூலமாகத்தான் நபிக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைத்தது. எனவே தான் நான் ஹதீஜா நாயகி அதிகம் நினைவு கூறுகிறேன் என்று நபியே சொல்லியிருக்கிறார்கள். எனவே குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டவர்கள், ஆக சிறந்த பாக்கியம் கிடைக்கப்பட்டவர்கள், அவர்கள் அந்த நியாமத்துகளை குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுதுதான் அந்த அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தியவர்களாக ஆகும். எனவே குழந்தை இல்லாதவர்களும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், நிராசையாக விடாதீர்கள். அல்லாஹ் தஆலா காதிரை முத்தலக்காக இருக்கிறான், எல்லா சக்திகளுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான், மாலிக்கல் முல்காக இருக்கிறான், தோ ஜஹான் கா ஆகாவாக இருக்கிறான். அவன் கண்டிப்பாக துஆ கேட்கக்கூடியவர்களுக்கு, அவரிடத்தில் மன்றாடக்கூடியவர்களுக்கு, எத்தனையோ டாக்டர்கள் கைவிட்டு விட்டாலும், வயதுகள் கடந்து விட்டாலும் சக்திகள் அல்லாஹ் கொடுக்க காத்திருந்தால் குழந்தை தருவதற்கு அல்லாஹ்வுக்கு சில நிமிடங்கள் ஆகாது. யார் மரணித்து விட்ட பிறகு அந்த எலும்புகளுக்கு உயிர் பெற வைத்து ஆயிரக்கணக்கான வருடங்கள் கழித்து அந்த மனிதனை உயிர் பெற வைக்கிறான், அவனுக்கு ஒரே ஒரு சில மணி துளிகளில் அந்த மணியை சேர்த்து வைத்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு சில மணி நேரங்கள் ஆகும். அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ கேட்போம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை இல்லாதவர்களுக்கு வேண்டி சீக்கிரத்தில் தருவானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.